இந்தியாவில் அசைவம் அதிகமாக சாப்பிடக்கூடிய டாப் 5 மாநிலங்கள் எது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு எத்தனாவது இடம் அப்படின்றதையும் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவை பொறுத்த மட்டும் 85% அதிகமான பேர் வந்துட்டு நான்வெஜ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. Chicken, mutton, fish, whatever it maybe எல்லாத்துலேயுமே வந்துட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு ஆர்வம் இருக்குது. ஸோ உணவு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது காய்கறியை நோக்கி போகிறத விட ஒரு நான்வெஜ் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் இந்தியா அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எல்லாருமே அப்படி இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சில மாநிலங்கள் வந்துட்டு டாப் 5 பிளேஸில் வந்து இருக்கிறாங்க. அதில் நம்பர் 1 இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாகாலாந்து. நாகாலாந்தில் இருக்கக்கூடிய மக்கள் 99.8% நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருக்கிறாங்க. மிச்சம் கொஞ்சோண்டு தான் வெஜிடேரியன், அது மேக்சிமம் வந்து நான்வெஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாகாலாந்தில் இருக்கிறாங்க. இரண்டாவது மேற்கு வங்கம். இங்க 99.3% மக்கள் நான்வெஜ் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது கேரளா. இங்க 99.1% மக்கள் நான்வெஜ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்களாம். நான்காவது தான் ஆந்திரா. இங்க 98.25% வந்து நான்வெஜ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ஐந்தாவது தான் நம்ம தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. 97.65% நம்ம ரொம்ப விரும்பி நான்வெஜ் சாப்பிட்றோம். அதுல முக்கியமா நம்ம அதிகமா சாப்பிடக்கூடிய நான்வெஜ் அப்படின்றதும் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னா பிரியாணி தான் ரொம்ப நம்ம விரும்பி சாப்பிட்றோம் அப்படின்னு மிகவும் சொல்லப்படுது. ஸோ நம்ம சாப்பிட்ற வேகத்துக்கு நம்ம தான் டாப் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்திருக்கணுமே அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. பட் நாகாலாந்து நம்மளையும் பீட் பண்ணி வேற ஒரு லெவல்ல ஸ்பீட்ல போயிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி நம்ம அப்படியே டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி வந்தால் நம்ம ஐந்தாவது இடத்துல தான் இருக்கோம். நம்மளுக்கு முன்னாடி ஆந்திரா இருக்கிறாங்க, கேரளா இருக்கிறாங்க, மேற்கு வங்கம் இருக்கிறாங்க, நாகாலாந்து இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம இன்னும் நிறையா பீட் பண்ணுமோ அப்படின்ற ஒரு ஃபேக்ட்ல தான் இப்போ நம்ம 5th பிளேஸ்ல வந்து இருக்கிறோம். ஸோ நீங்கள் நான்வெஜ் பிரியரா, நான்வெஜ்ஜோட வாடையே இல்லாமல் வந்து என்னால் சாப்பிடவே முடியாதுப்பா அப்படின்னு தினமும் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா, நான்வெஜ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களா, உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.